Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். இன்னைக்கு வந்துட்டு சனிக்கிழமை, எல்லாம் வந்து குளிச்சுட்டு செஞ்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. நல்லபடியாக வீக்கெண்ட் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, புரட்டாசி மாதம் வேறு, சரிங்களா? இப்போ வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு கோல்டு வந்துட்டு புதிய உச்சத்தை வந்து எட்டுதுங்க. கோல்டு மற்றும் சில்வர் வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. இன்னைக்கு கோல்டு வந்துட்டு எவ்வளோ வந்து ஏறும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து நூற்றி முப்பத்து ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு பத்தாயிரத்தி இரநூத்தி எண்பது டு பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன கேட்டால் முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கலாம், இல்லைன்னா இரநூத்தி எண்பது அப்படிங்கிற ஓல்டு ரேஞ்சிலே வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சில்வர் வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்துட்டு சூப்பராக வைக்க போதுங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து மூணு ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. நூற்றி நாற்பத்தி மூணு ஏற்கனவே ஒன் ஃபோர் த்ரீ, அதுலேருந்து ஒன் ஃபோர் ஃபைவ் போகலாம், இல்லைன்னா ஒன் ஃபோர் சிக்ஸ் போகலாம். நூற்றி நாற்பத்தி ஆறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் சில்வரில் வந்து பிரகாசமாக இருக்குது. சில்வர் வந்துட்டு த்ரீ பர்சன்டேஜ் வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்து ஏறி இருக்குது. அதனால நமக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு இங்கே வந்து அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நமக்கு வந்து இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு பத்து பைசா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால கொஞ்சம் வந்து அந்த ஏற்றத்தில் வந்து கம்மி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரெண்டுமே ஆல் டைம் ஹை வந்து வைக்கிறதுக்கான பாசிபிள் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு கோல்டும் ஆல் டைம் ஹை தான், சில்வரும் ஆல் டைம் ஹை தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பார்க்கலாம். இன்னும் மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகலை. இன்னும் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு முக்கால் மணி நேரம் இருக்குது. அந்த முக்கால் மணி நேரத்தில் மார்க்கெட்டில் வந்து நமக்கு தெரிய வந்துடும். ஆனால் வந்து ரெண்டுமே பாசிட்டிவ் சைடில் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. கோல்டு வந்துட்டு இன்னும் எப்படி போகும்னு தெரியல. பத்தாயிரத்தி ஐநூறு கட் பண்ணுச்சுன்னா என்ன போகுமா என்னன்னு தெரியல. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். மூவாயிரத்தி நைட்டு சொன்ன மாதிரி மூவாயிரத்தி எழுபத்தஞ்சு கட் பண்ணல அப்படின்னா அதே மாதிரி மூவாயிரத்தி சாரி மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு டாலர் வந்து கட் பண்ணல, அதே மாதிரி கட் ஆகி இப்போ மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு டாலர் அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சுக்கு வந்து போயிருச்சு. அதனால வந்துட்டு வந்து மேலே தான் போக போகுது அப்படின்னு நான் இன்னைக்கு வந்து மேலே தான் போக போகுது. ராஜ்குமார் சார், நீங்கள் வந்து இப்போ வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் மூணு வருஷம் உங்களால் பொறுமையாக இருக்க முடியும்னா நீங்கள் வந்து இந்த ப்ரைஸில் வாங்குங்க சார். அதனால ஒன்றும் பயப்படாமல் எனக்கு அஞ்சு வருஷம் இந்த காசு பிரச்சனையே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ணி வாங்கலாம் சார். சரிங்களா? இன்னைக்கு இதுதான் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். Why sudden rise? அது வந்துட்டு மார்க்கெட் வந்து zero point two five expect பண்ணுச்சு, சாரி ஃபைவ் ஜீரோ எக்ஸ்பெக்ட் பண்ணுச்சு, அதனால இறங்குனுச்சு. அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, இன்னும் ஒரு ஒரு ரூபா இருபத்தஞ்சு பைசா வரைக்குமே ரேட் கட் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த ரேட் கட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன்ல திரும்பி ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? Bye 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 bye.
போய் போய்.